நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, சொன்னதவே சொல்லி ஏன்டா என்ன கடுப்பேத்துற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். போட்டதவே போட்டு அவங்க என்ன கடுப்பேத்துறாங்களா, அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க. கரெக்டா நம்ம விஜய் இருக்காருல்ல, அதனை படிச்சு ஒரு பக்கம் ஓடி வர போறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, அவங்க தான் எங்க மாஸ்டரு. மாஸ்டர் பிளானை பயன்படுத்தி மல்லி நல்லா கூலிங்கா ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் வேணா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்கு, என்னத்துக்கு, ஏன் வேணும், எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கலாம். இந்த மாதிரி கேள்வி கேட்கறத விட்டு சொன்னதை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி வாங்கினாரலாம்னு சொல்லிட்டு குட்டு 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 ரன்னிங் ரேஸ்ல மாதிரி நம்ம மல்லி போறாங்க. போயிட்டு வரதுக்குள்ள நல்லா குட்டே போற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி விஜயோட பொண்ணு ரொம்பவே சீரியஸா இருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டையா போட்டுறாங்க. ஆட்டாங்க, என்னடா பண்றது இப்ப அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, உடனே நம்ம விஜய்க்கு இந்த விஷயம் எப்படியோ கான்ஸ்டபிள் மூலமா தெரிய வருது. என் பொண்ணுக்கு அங்க ஆக்சிடென்ட் ஆயிடுது, நான் போயே தருவேன்னு சொல்லிட்டு ஜெயிலவே ஒரு பக்கம் ஒழிக்கிறாரு விஜய். நீங்க நினைச்ச நேரத்துக்குலாம் இந்த மாதிரி போக முடியாது. ஏன் போக முடியாது, எதுக்காக போக முடியாது, விசாரணைக்காக தானே வந்தேன், மற்றபடி என்ன ஒன்றும் கேஸ் போட்டு என்ன அரெஸ்ட் பண்ணலையே, விசாரணை தானே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி நொட்டு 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 நொட்டுறாரு. உடனே பார்க்கணுமே அங்கிருந்து இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு போன் பண்ணுது. அடியே ராஜேஸ்வரி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ராஜேஸ்வரி மேடம் இந்த மாதிரி தான் மேடம் போன் வந்துச்சு, உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயின்னு இருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியல, கொஞ்சம் உங்க பார்வையில வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மல்லி ஏதோ சரி திட்டம் தீட்டுக்கிறா, பெருசா திட்டம் தீட்டடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே நம்ம வெண்பாவை தேடி போறாரு. அப்படியே சும்மா ஸ்கூல்ன்ற மாதிரி பேர்னா ஹாஸ்பிட்டல் என்ட்ரன்ஸ்ல என்ட்ரி ஆகுறாரு. உடனே அப்படியே சும்மா படிக்கட்டு ஏறாரு. தலைவர் லிப்ட்ல கூட போக மாட்டாருங்க, குட்டு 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 ஆக்டிவா இருக்காரு. அப்படியே ஆக்டிவா ஓடுறாரு. ஓடி போயிட்டு மேலே ஏறி ஒரு பக்கம் போயிட்டு மூச்சு வாங்கி, மல்லி மல்லி வெண்பா எப்படி இருக்கா, மல்லிக்கு வெண்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாரா இவன் கிறுக்க, இப்பதானே உள்ள போயிட்டு வந்தாரு, எதனா மண்டையில கோளாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முழிக்க, வெண்பா உடனே ஓடி வர, உடனே வெண்பா கட்டி பிடிச்சி வெண்பான்னு கட்டி பிடிச்சால உடனே என்னடா நடக்குதுங்க, எனக்கு ஒன்னும் புரியலடா, புரிய வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதறாரு நம்ம விஜய். ஏன் மல்லி இது மாதிரி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் என்ன சொன்னேன், என்ன விஜய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வரா. உடனே பாக்கணுமே அண்ணா பொண்ணு வெளியே வந்து, மாப்பிள்ள உங்க அக்காவை நம்பாதீங்க, இது எல்லாம் சதி திட்டம் தீட்டு உங்க அக்கா தான், உங்களை ஜெயில தள்ளிட்டு ஒரேடியா அந்த சொத்து மொத்தத்தையும் எடுத்து வாயில போட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க, அவங்கள என்னைக்குமே நம்பாதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பொண்ணு கத்த, உடனே விஜய் என்ன புரியாது குழப்பத்துல குழம்பி போய் இருக்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம விஜய் ஒரு பக்கம் சைலண்டா நின்று இருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியலன்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துக்கு வெட்ட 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 சட்ட சட்ட சட்டம் வந்து டே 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 இவங்க சொன்ன மாதிரியே உன்னை என்கிட்ட பிரிக்க பாக்குறாங்க தம்பி, நான் வேணா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், என்னை விட்டுறா, எதுக்கு இந்த குடும்பத்துல எனக்கும் உங்களுக்கும் இதுக்குள்ள கஷ்டம், உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து இந்த அக்கா ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்காக போராடின்னு இருக்க. அங்க என்னென்ன கேள்வி உங்களுக்கு தெரியுமா? கம்பெனில இந்த இதை வாங்கணும், அதை வாங்கணும், இந்த அமௌண்ட் கட்டல, அந்த ஃபைல் தப்பாக்குது, இதை இப்படி இப்படி பில் பண்ணீங்க, எதை அப்படி பில் பண்ணீங்க, அப்பா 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 எனக்கு மண்டை பிச்சுக்குன்னு போயிட மாட்டேங்குது. அழகா நான் கனடால என் புருஷ வீட்டுல இருந்தபோது சந்தோஷமா இருந்தேன்டா, உனக்காக வந்து நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன். ஆனா இதெல்லாம் புரிஞ்சுக்காம எப்படி எப்படி பேசினுக்கிறாங்க பாத்தீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு பிட்டா போட ஆரம்பிக்கிறாங்க. டேய் கையில கடிச்சா வச்சுக்கோ பொழந்து கட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கங்கிறவங்கெல்லாம் நினைச்சுன்னு இருக்காங்க. உடனே நம்ம அன்னபூர்ணி வந்து மாப்பிள்ளை அவங்கள நம்பாதீங்க, எவிடன்ஸ் மல்லிகிட்ட இருக்க, மல்லியை கேளுங்கன்னு சொல்லிட்டு மல்லியை கேட்க சொல்ல உடனே மல்லி சொல்றதையும் நம்ம விஜய் நம்பாம வெண்பா இருந்து ஆமாப்பா அவங்க பேசின்னு இருந்தாங்க. மல்லி அம்மா போய் கேட்டாங்க, அதுக்கு அப்படி தாண்டி பண்ணுவேன், உன்னால என்னடி பண்ண முடியும், போடி வீட்டை விட்டு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை முடுக்குனாங்க. உடனே அம்மா கோவம் வந்துருச்சு, கழுத்தை பிடிச்சிட்டாங்க. அதே வேகத்தில் தான் இங்க வந்தாங்க, இவங்களுக்கு எந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு என்னென்னவோ நடந்து போச்சு டாடா. ஆனா எல்லாமே மல்லியம்மா சொல்றது உண்மைதான். இனிமே ராஜம்மா ராஜாத்தையும் நம்பவே கூடாது, ராஜாத்தை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்காங்க. அக்கா என்னக்கா இவங்கெல்லாம் இப்படி எல்லாம் சொல்றாங்க, எனக்கு பதட்டமா இருக்குக்கா, பக்கு பக்குன்னு இருக்குக்கா, சொல்லுக்கா சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் கேட்க உடனே ஆமாண்டா தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நினைச்சுன்னு இருக்காரு, ஏண்டா விஜய் கொஞ்சமானா மூளை இருக்காப்பா முட்டாப்பாயில, இத்தனை பேர் சொல்றதை நம்பிக்கை இல்லையா, அவங்க அக்கா கிட்ட போயிட்டு சொல்லுக்கா சொல்லுக்கான்னு வர அவங்க அக்கா உடனே உண்மையை ஒத்துக்கிட்டு ஆமாப்பான்னு சொல்லுவாங்க. என்ன சார் நியாயம் இதெல்லாம், ஒரு சீரியல் இருந்தாலும் ஒரு நியாயம் தர்மம் வேணாவா அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. சரி நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம பாதையில நம்ம ஒரு பக்கம் போயிட்டே இருக்கணுங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறோம்லோ தோக்குறோம்லோ அது முக்கியம் இல்லைங்க. நாம கரெக்டான பாதையில போறோம்னு சொல்லிட்டு முடிவு பண்றதுக்கு நமக்கு ஒரு நாலஞ்சு எதிரி இருந்தா போதும், அதுல வச்சு நம்ம நம்ம வழியை முடிவு பண்ணிடலாம். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறந்த முறையில சிறப்பான ஆப்பு நிறைய ஆப்பு வச்சிருக்காரு இது வரைக்கும். ஆனா இது வரைக்கும் வச்ச ஆப்புலயே சும்மா அருமையான ஆப்பு என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கு வைக்க போற ஆப்பு தான். இனிமே இந்த கம்பெனிக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்களா அந்த கம்பெனியை விட்டு வெளியே போயிட்டா சந்தோஷங்க, இனிமே என் கண்ணிலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவாருன்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அக்கா நான் வர்ற வரைக்கும் கம்பெனியை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோக்கா, எல்லாம் சொல்றது எனக்கு புரியுதா, ஆனா யாரை நம்புறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம உங்களையும் என்னால் நம்ப முடியாது முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசின்னு இருக்காரு. யோ விஜய், ஆனா இந்த மாதிரி எல்லாம் இருக்காதே, நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா, பாவையா புள்ள அப்படியே சும்மா தத்தளிக்குது, எந்த நேரம் பார்த்தாலும் அழுது உக்காந்து நம்ம ராஜேஸ்வரி வெண்பா எல்லாரும் அப்படியே சும்மா ஒண்ணு சேர்ந்து கும்மு கும்மு கும்முன்னு குத்துறாங்க நம்ம மல்லியை. ஆனா வெண்பா இல்லைன்னா வச்சுக்கோ ராஜேஸ்வரி ஒரே அடியா மல்லியை தீர்த்து கூட கட்டுருவாங்க. ஏதோ வெண்பா கடந்தால தான் நம்ம மல்லி தப்பிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.